பூச நட்சத்திரக்காரங்க பகைவரை கண்டு அஞ்சாதவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பொருள் நஷ்டம் உள்ளவங்க, சீக்கிரம் மற்றவங்க கிட்ட மிங்கிளாகி பேசக்கூடியவங்க, எதா இருந்தாலும் டக்குன்னு பழகக்கூடியவங்க. பெரும்பாலும் அரசியல்வாதிகள் எல்லாம் இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. மக்களோட நல்ல தொடர்பும் இருக்கக்கூடியவங்க, எதுவா இருந்தாலும் டக்குன்னு உள்ள மூக்க நீட்டக்கூடியவங்க. எந்த காரியத்திலேயே ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னா அதை கண்டு ஒதுங்கி போறவங்க கிடையாது. அந்த இடத்துல போய் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம்னா இவங்களுக்கு மண்டை வெடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அந்த ஆர்வம் இருக்கிறவங்க, எந்த காரியத்திலையும் ஈடுபடணும், நான் முன்னாடி நிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவங்க, அதனால தன்னோட பொருளை நிறைய இழக்கக்கூடியவங்க கூட இவங்களை சொல்ல போனா மக்கள் தொடர்பு இதெல்லாம் இருக்கு. பொது காரியங்கள்ல ஈடுபட்டு அதுல ஏதாவது செய்யணுங்கிற எண்ணம் இருக்கிறவங்க, வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகளுக்கு இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு கரெக்டா நடக்கும். அவங்க அதுல ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பா வெளிநாடு போற யோகத்தை கண்டிப்பா இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கும். பொதுவான குணபலன்களை தான் நாங்க சொல்லி இருக்கிறோம். உங்களோட ராசிக்கு உங்களோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு போன் பண்ணுங்க. எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ண ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்க மனசுல இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்க தெரிஞ்சுக்கலாம்.